இனிய உறவுகளுக்கு என் இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா, நாம் அன்றாட செய்யக்கூடிய ஒரு செய்கையில் வந்து சிறப்பு இருக்குது. நம்ம எல்லோருமே செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு வார்த்தையை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். அதனால் பல அதிசயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்குதுங்கிறது பெரியாழ்வாருடைய திருமொழி. அந்த பெரியாழ்வார் தன்னுடைய பாசரத்தினால சொல்லுகிறாரு, கண்டங்கடி என்ற தேவப்பிரயாகை என்ற இடத்துக்கு பாசுரம் சொல்கிறாரு. தங்கையை மூக்கும் தமையை தலையும் தடித்த எம் தாசரதி போய் எங்கும் தன்புகழா விருத்தரச் சாண்ட எம்பெருமான் இருக்கை கங்கை கங்கை என்ற வாசகத்தாலே கடுமினையும் கலைந்திருக்கும் கங்கை கரையில் நின்ற கண்டமென்னும் கடிநகரே என்கிறார். இது நமக்கு என்ன சொல்கிறார் இந்த ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த பெரியாழ்வார் என்று பார்த்தோமானால், நாம் தினந்தோறும் குளிக்கும் நன்னீரை கங்கை கங்கை என்று சொல்லி குளிக்க வேண்டும் என்கிறார். இதனாலே நம்ம பாவம் போகும் என்கிறார். நாமும் தினந்தோறும் குளிக்கும்போது கங்கை கங்கை என்று சொல்லியே குளிப்போம். நமஸ்காரம்.